வாங்க, ஒரு சுவாரஸ்யமான உரையாடலை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். இது ஒரு இளம் பாலஸ்தீன பெண்ணுக்கும் ஒரு இஸ்லாமிய அறிஞருக்கும் நடுவுல ஆன்லைன்ல நடந்த ஒரு உரையாடல். அவங்க பேச்சு நம்பிக்கைனா என்ன, சந்தேகம்னா என்னன்னு பல விஷயங்களை நமக்கு ரொம்ப அழகா புரிய வைக்கும்.
இந்த உரையாடலோட மையமே ஜ்வான்னு ஒரு இளம்பெண் தான். அவங்க மனசுல ஏகப்பட்ட ஆன்மீக குழப்பங்கள். தனக்குள்ள இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் ஒரு விடை கிடைக்குமான்னு தேடி ஒரு ஷேக் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க.
சரி, முதல்ல இந்த ஜ்வான் யாரு, அவங்களோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அவங்க அப்பா ஒரு நாத்திகர், அதனால அவங்கள அப்படிதான் வளர்த்திருக்கார். ஆனா பாருங்க, ஜ்வானுக்குள்ள கடவுள் நம்பிக்கை இருந்திருக்கு. இதனாலேயே அவங்க ரொம்ப தனிமையா, ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் இல்லாம தவிக்கிறாங்க.
உண்மையை தேடி போற அவங்களோட பயணம் அவங்கள இஸ்லாம் பக்கம் கொண்டு வருது. ஆனா ஒரு பெரிய தடை அவங்க மனசுல இருந்துச்சு. அது என்னன்னா, இஸ்லாம் ஆண்களுக்கு மட்டும் சாதகமான ஒரு மதம், அதுல பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லையோங்கிற ஒரு பெரிய சந்தேகம். இதுதான் அவங்கள ரொம்பவே தடுத்து நிறுத்துச்சு.
அதனால அவங்க கொஞ்சம் கூட தயங்காம ஷேக் கிட்ட நேரடியாவே கேட்டுட்டாங்க. அவங்க கேட்ட கேள்வி இதுதான்: ஏன் இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாமே ஆண்களுக்கு சாதகமா அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி இருக்கு?
பாருங்க, இந்த ஒற்றை கேள்விதான் இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியாவே மாறிடுச்சு.
இந்த கேள்விக்கு ஷேக் உடனே தத்துவம் எல்லாம் பேச ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா ரொம்ப நேரடியா நடைமுறையில இருக்கிற விஷயங்களை பேச ஆரம்பிச்சாரு. பெண்களுக்கு சாதகமா இஸ்லாத்துல என்னென்ன சட்டங்கள் இருக்குன்னு ஒண்ணு ஒண்ணா அடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த சட்டங்கள்லாம் பெண்களை பாதுகாக்கிறதுக்கும் அவங்க நிலைய உயர்த்துறதுக்கும் தான் இருக்குன்னு அவர் ரொம்ப உறுதியா வாதிட்டாரு.
சரி, இதுக்கப்புறம் உங்க பேச்சு ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்துக்கு போகுது. இஸ்லாம் ஒரு ஆண் மயம மதம்னு சொல்றதுக்கு இதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆதாரம்னு சொல்லி ஜுவான் ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. பலதார மணம் பத்தி பேசும்போதே ஷேக் அதை ஒரு மத ரீதியான கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்கல. அதுக்கு பதிலா அவர் அந்த விவாதத்தோட கோணத்தை மாத்துறாரு. இது ஒரு சமூக பிரச்சனைக்கான நடைமுறை தீர்வுன்னு ஒரு புது பார்வைய முன்வைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் நிஜ உலகத்தை யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. உலக அளவுல புள்ளி விவரங்களை பார்த்தா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. இதுல நிறைய ஆண்கள் திருமணம் செய்ய விரும்புறதில்ல, இல்லனா அவங்களால முடியறதில்ல. அது மட்டும் இல்லாம போர்கள், சிறைவாசத்தால ஆண்களோட எண்ணிக்கை குறையுது. இதோட விளைவா கணவனை இழந்த பெண்களும் விவாகரத்தான பெண்களும் அதிகமாயிட்டே போறாங்க. இதனால சமூகத்துல ஒரு சமநிலையின்மை ஏற்படுது. பல பெண்களுக்கு திருமணமே நடக்காத ஒரு சூழல் உருவாகுதுன்னு சுட்டிக்காட்டுகிறார்.
அப்போ ஷேக் ஒரு சவாலான கேள்விய ஜுவான் கிட்டயே கேக்குறாரு. சரி, ஒவ்வொரு ஆணும் ஒரு பெண்ணை மட்டும்தான் திருமணம் செய்யணும்னு வச்சுக்கிட்டா மீதம் இருக்கிற கோடிக்கணக்கான பெண்களோட வாழ்க்கைக்கு என்ன தீர்வு? அவங்க பிரச்சனைக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க? இந்த கேள்வி ஜுவான உணர்ச்சி வசப்பட்டு யோசிக்கிறதுல இருந்து தர்க்க ரீதியா யோசிக்க வச்சது. அவங்களும் இதுக்கு என்கிட்ட பதில் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க.
சரி, ஆரம்பத்துல இருந்த சமூக ரீதியான சந்தேகங்கள்லாம் தீர்ந்ததும் ஜ்வானோட கேள்விகள் இப்போ இன்னும் ஆழமா போகுது. இப்போ அவங்க கேக்குறது எல்லாமே வாழ்க்கையோட அர்த்தம், கடவுளோட இயல்பு பத்தின தத்துவார்த்தமான கேள்விகள் தான்.
கடவுள் உண்மையிலேயே இருக்காரா, அதுக்கு என்ன ஆதாரம்னு ஜுவான் கேட்டப்போ ஷேக் ரொம்ப எளிமையான ஒரு தர்க்கத்தை முன்வைக்கிறார். அதுதான் காரண காரிய விதி. அதாவது நடக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்கணும். இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்குன்னா அதுதான் காரியம். அப்போ அத உருவாக்க ஒரு காரணம், அதாவது ஒரு படைப்பாளி இருந்தே ஆகணும். இந்த பிரபஞ்சமே அந்த படைப்பாளி இருக்கிறாருக்கான ஆதாரம்னு சொல்றார். அடுத்து ஜுவான் ஒரு ரொம்ப முக்கியமான, பலருக்கும் மனசுல இருக்கிற ஒரு கேள்வியை கேக்குறாங்க. கடவுள் நம்மள ரொம்ப அழகா சிறந்த முறையில படைச்சிருக்காருன்னு சொல்றீங்க. அப்போ ஏன் கேன்சர் மாதிரியான நோய்களை கொடுத்து நம்மள கஷ்டப்படுத்தணும்? அதாவது நல்ல கடவுள் ஏன் துன்பத்தை அனுமதிக்கிறார்? இதுக்கு ஷேக் சொல்ற பதில் ரொம்பவே ஆழமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கை ஒரு நிரந்தரமான சொர்க்கம் கிடையாது. இது ஒரு தற்காலிக பரீட்சை, ஒரு டெஸ்ட். கஷ்டங்கள் வரும்போதுதான் மனிதன் முழுமையானவன் இல்ல, முழுமைங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் சொந்தம்னு புரியும். இந்த மாதிரி சோதனைகள்ல ஜெயிக்கும் போதுதான் சொர்க்கம்ங்கிற பரிசுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு தீங்கா தெரியற ஒரு விஷயத்துக்கு பின்னால இருக்கிற பெரிய நன்மைய நம்மால எப்பவுமே பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு. அவர் சொன்ன கருத்தை இன்னும் தெளிவா புரிய வைக்க இந்த ஒப்புமைய பாருங்க. ஒரு டாக்டர் குழந்தைக்கு ஊசி போடும்போது குழந்தை அழும். வெளியிருந்து பாக்குற நமக்கு டாக்டர் குழந்தைய கஷ்டப்படுத்துற மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்ன? அவர் உயிரை காப்பாத்துற தடுப்பூசிய போடுறாரு. அதே மாதிரி ஒரு தாய் வேகமா வர்ற ரயில் முன்னாடி இருந்து தன்னோட குழந்தைய காப்பாத்த அதோட கைய புடிச்சு வேகமா இழுக்கிறா. வெளியிருந்து பார்த்தா தாய் குழந்தையோட கைய உடைக்கிற மாதிரி தெரியும். ஆனா அவங்க உயிரை காப்பாத்துறாங்க. இதுதான் விஷயம். நம்மளோட பார்வை ரொம்ப குறுகியது. நமக்கு ஒரு விஷயம் ஏன் நடக்குதுங்கிற முழு படமும் தெரியாது. அதனால மேலோட்டமா பார்க்கும்போது தீமையா தெரியறதுக்கு பின்னால ஒரு பெரிய ஞானம் இருக்கலாம். அவங்களோட கடைசி தத்துவ கேள்வி, கடவுள் நல்லதுன்னா அப்புறம் ஏன் சாத்தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு ஷேக் ரொம்ப சிம்பிளா பதில் சொல்றாரு. இந்த வாழ்க்கையே ஒரு பரீட்சைன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு பரீட்சையில இல்ல ஒரு போட்டியில ஜெயிக்கணும்னா ஒரு எதிராளி வேணும். எதிராளி இருந்தாதான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இருக்கும். அந்த மாதிரி இந்த வாழ்க்கைங்கிற பரீட்சையில நம்ம நம்பிக்கையை சோதிக்கிற ஒரு போட்டியாளன் தான் சாத்தான். அவன் இருந்தாதான் நாம ஜெயிக்கிற வெற்றிக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். இப்படி கேள்விகள் பதில்கள்னு போன இந்த உரையாடல் கடைசியா எப்படி ஒரு உணர்ச்சிகரமான ஒரு சக்தி வாய்ந்த முடிவுக்கு வருதுன்னு நாம இப்போ பார்க்க போறோம். இவ்ளோ நேரம் நடந்த விவாதத்துக்கு பிறகு ஜுவான் ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ இஸ்லாம் சொல்ற வாதங்கள்ல நான் 95% திருப்தி அடைஞ்சிட்டேன். அப்போ பாருங்க, அவங்களோட கடைசி தடையா இருந்தது அறிவுபூர்வமான சந்தேகம் இல்ல, மாறாக பிராக்டிக்கலா சில விஷயங்கள் தெரியாதேங்கிற ஒரு சின்ன பயம்தான். அவங்க சொல்றாங்க, நான் தயாரா இருக்கேன், ஆனா எனக்கு எப்படி தொழுகை செய்யணும், மத்த சடங்குகள்லாம் எப்படி செய்யணும்னு தெரியாதேன்னு. இத கேட்டதும் ஷேக் ரொம்ப ஆறுதலா பேசுறாரு. அதெல்லாம் ரொம்ப சுலபமான விஷயங்கள், கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு கத்துக் கொடுப்போம்னு உறுதி சொல்றாரு. அதோட இந்த சின்ன விஷயத்த ஒரு காரணமா வச்சு சாத்தான் உங்களை தாமதப்படுத்த பாப்பான், அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, மரணம் நமக்காக காத்திருக்காது, நல்ல முடிவா உடனே எடுங்கன்னு ஊக்கப்படுத்துறாரு. கடைசியா இப்போ அந்த வார்த்தைகளை சொல்ல நீங்க தயாரான்னு கேக்குறாரு. ஷேக்கோட அந்த ஊக்கமான வார்த்தைகளுக்கு பிறகு ஜுவான் தனக்குள்ள இருந்த கடைசி தயக்கத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இஸ்லாத்தோட நம்பிக்கை பிரகடனமான ஷஹாதாவை சொல்றாங்க.
அல்லாவை தவிர வேற இறைவன் இல்லை என்றும் முகமது அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் இயேசு அல்லாவின் அடியாரும் தூதரும் ஆவார். மேலும் ஸ்வர்க்கம் உண்மையானது, நரகம் உண்மையானது. இந்த வார்த்தைகளை சொன்ன அந்த நொடி தொலைஞ்சு போயிருந்த உங்க வாழ்க்கை பயணத்துக்கு ஒரு புதிய பாதை கிடைச்சது.
ஒரு தனிப்பட்ட மனுஷியோட மனசுக்குள்ள இருந்த ஆழமான சந்தேகங்கள் ரொம்ப நேரடியான இறையியல் வாதங்களை சந்திக்கும்போது என்ன நடக்கும்? இந்த உரையாடல் அதுக்கு ஒரு மிகச் சிறந்த உதாரணம். இது ஒருத்தரோட தனிப்பட்ட ஆன்மீக பயணத்தை நமக்கு அப்படியே கண்முன்னாடி காட்டுது. ஒரே ஒரு உரையாடல் ஒரு வாழ்க்கைய மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குன்னு இதை நம்மள யோசிக்க வைக்குது, இல்லையா?